Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொரியல் பொடி அல்லது karima podi. இந்த பொரியல் பொடி இருந்தா கத்திரிக்காய் பொரியல், கோவக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் எல்லாத்துக்கும் போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும். மற்றபடி உருளைக்கிழங்கு பொரியலுக்கெல்லாம் போட்டீங்கன்னா நல்லா கிறிஸ்பியா டீப் ஃப்ரை பண்றதுக்கு கூட நல்லா கிறிஸ்பியா வரும். இந்த பொரியல் பொடி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்ப பார்க்க போறது பொரியல் பொடி. இதை கரிமா பொடின்னு சொல்லலாம். எல்லா வித பொரியலுக்கும் இந்த பொடி மேட்ச் ஆகும். நான் இதுல ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். எல்லாமே இதுல தான் அளந்து போட்டிருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம எங்க வீட்டுல பச்சரிசி இல்லை, நாங்கள் புழுங்கரிசி தான் யூஸ் பண்ணுவோம்னா தாராளமா புழுங்கரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பில்லை. ஒரு கப்பு இது எதுல அளக்குறீங்களோ எல்லாமே ஒரே இதுல அளந்துக்குங்க. ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு இதே கப்புல ஒரு கப்பு தனியா, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, ஜீரகம் கொஞ்சம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம், ஒரு 10 மிளகா வத்தல், 2 கலர் மிளகாய். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கொஞ்சம் பெருங்காயம் கட்டி எடுத்திருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அரிசியை வறுத்துக்கலாம். இந்த பொடி வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொடி போட்ட பொரியலுக்கு, அவரைக்காய், எந்த காய்க்கு போட்டாலும் மேட்ச் ஆகும் இந்த பொடி. இந்த பொடி ஒண்ணு இருந்தாலே போதும். இந்த பொரியலை வச்ச சாப்பாட்டுல கூட பிசைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இதோட அளவுகள் எல்லாமே ஒரு 100-100 கிராம் வரும். நான் போட்டிருக்கிறது ஒரு 100-100 கிராம் வரும். சின்ன சின்ன இந்த கப்புல ஒரு கப்பு ஒரு கப்பு எல்லாமே எடுத்திருக்கேன். நீங்க இந்த அரிசி நம்ம போட்டு வறுக்கிறதால பொரியல் எல்லாம் பண்ற போது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்றோம் பத்தியா, அப்ப இந்த அரிசினால அது நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். நம்ம பொரியலுக்கு இந்த பொடி யூஸ் பண்ற போது, உருளைக்கிழங்கு கறி எல்லாம் பண்ற போது நம்ம இதுக்கு நமக்கு நல்ல ரோஸ்ட் மாதிரி கொடுக்கும். வறுபட்டு பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். தீய விடாத டக்கு டக்குன்னு எடுத்துடணும். எதையும் தீய வைக்க கூடாது. ஒண்ணு தீஞ்சா கூட அதோட மனமே மாறிடும், வாசனையெல்லாம் போயிடும், வேற மாதிரி ஆயிடும். அடுத்தது தனியா எடுத்து வறுக்கலாம். பாருங்க, அதுவும் இதே அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எல்லாமே இந்த ஒரு கப்புல தான் அளந்து வச்சிருக்கேன்.
சாம்பார் பொடிக்கு சொன்ன மாதிரி தனியா சூடானா போதும் இல்லையா?
ஆமாம், நல்லா சூடானா போதும். நமக்கு இப்படி கை வச்சா தொட முடியாது. அது போல இப்போ நாம் எப்படி தொடுறோம்னு கேட்டோம்னா, நமக்கெல்லாம் பழக்கம் இருக்கிறதுனால டக்குன்னு அப்படி தொட்டுறோம்.
நிறம் மாறக்கூடாது. ம்.
புதுசாக செய்யறதா இருந்தா ஐயோ சூடுன்னு சொல்லுவேன். எங்களுக்கு அது பழகிடுச்சு.
ம்.
இந்த சூடு கூட எங்கள் கைக்கு பழகிடுச்சு. டக்கு டக்குன்னு நாங்கள் கை வச்சிடுறோம். இப்போ தனியா நல்லா வறுபட்டிருக்கு, போதும், எடுத்துடலாம். நல்லா சூடாயிடும், எடுத்துடலாம்.
ம்.
அடுத்தது உளுந்து பாரு, அதுவும் இதே அளவு தான், 1 கப்பு உளுந்து. உளுந்து செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து வறுத்துட்டு இருக்கோம். அது கூட இந்த கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா அதுவும் இதோட சேர்ந்து அதுவும் ட்ரை ரோஸ்ட் ஆயிடும், கிறிஸ்பியா ஆயிடும்.
இல்ல கிறிஸ்பி ஆயிடும் கருவேப்பிலை.
உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாமா? உளுந்து நல்லா மாறிடுச்சு.
நல்லா நிறம் மாறிடுச்சு.
1 கப்பு கடலைப்பருப்பு எல்லாம் இதில் தான் உளுந்து வறுக்கணும். இப்போ இது வறுக்கிற போதே மிளகு சேர்த்துக்கலாம்.
ம்.
மிளகு கொஞ்சம் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், வர மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா செஞ்சு இந்த சூட்லேயே வறுபட்டுடும். நிறைய மிளகாய் போடுற போது இதோட வறுபடாது. இப்போ கொஞ்சமாக தானே மிளகாய் போட்டிருக்கோம், அதுக்கு இதில் வறுபட்டுடும். பெருங்காயமும் இதுலயே போட்டிருக்கேன்,
எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு.
எல்லாமே இதில் போட்டிருக்கேன். ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் போட்டு நம்ம பொரியல் பண்ணுறோம்னா 2 ஸ்பூன் பொடி போட்டால் போதும்.
இந்த பொடி.
2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் பொடி போட்டாலே போதும், நல்லா இருக்கும்.
ம்.
வெண்டைக்காய் பொரியல்லாம் சாப்பிடாத பசங்க கூட சாப்பிட்ருவாங்க. பொடி அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும் வெண்டைக்காய் பொரியல். பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துடலாம்.
பொரியல் பொடிக்கு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு, சூடு இல்லை, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பொரியல் பொடியை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, நம்மளோட பொரியல் பொடி karima podi ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து வத்த குழம்புக்கு கூட மேல் பொடியாக போடலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டாவது பொரிச்சு கூட்டெல்லாம் பண்ணுற போதும் இந்த பொடியை யூஸ் பண்ணலாம். இது ஆல் இன் ஒன். இந்த பவுடர் ரொம்ப டேஸ்டாக சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.